தோழர்களே, இயக்குனர் முத்தையா அவர்களோட படம் வந்து பார்த்திங்கன்னா முதல் படமான குட்டிப்புலி அப்படிங்கிற படம். அந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா நானும் ரொம்ப நாளாக பார்த்துருக்கேன். இப்போது சமீபத்தில் அந்த படத்தை மறுபடியும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நானும் அந்த படத்தை வந்து பார்த்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சசிகுமார் அவர்கள் வந்து அந்த ஹீரோயினோட வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா வந்து இவர் மேலே வந்து தப்பாக இது பண்ணிட்டுருப்பார். அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை இவர் லவ் பண்ணுறாரு அப்படின்னு வந்து அவங்க அப்பா இது பண்ணிருப்பார். சசிகுமார் வந்து உண்மையிலே லவ் பண்ணிருக்க மாட்டார். ஆனால் அவர் சொன்னதுனால பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவர் அந்த ஒரு அரசு அதிகாரியாக இருப்பார். அந்த ஹீரோயினோட அப்பா வந்து அவங்க வீட்டுக்கே வந்து ஓப்பனாக போயிட்டு அவர் ஒரு பழச்சாறு போட்டு வச்சுருந்துருப்பார் வீட்டில். அதை கெத்தாக எடுத்து குடிச்சிட்டு, உன் பொண்ணை கட்டிக்கிறேன்னு சொன்னியாம்ல, நான் கண்டிப்பாக உன் பொண்ணை தான் கட்டுவேன் அப்படின்னு ஒரு சவால் விட்டு ஒரு மிரட்டுற தோணியில் வந்து பார்த்துருப்பார். அந்த படம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாத்தனம் பார்க்கும்போது ரொம்ப இயற்கையாக கொஞ்சம் ரசிக்கும்படியாக தான் இருக்கும். ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப நல்லவங்களை விட கொஞ்சம் வில்லத்தனம் பண்ணுற ஒரு ஹீரோக்களுக்கு தான் தமிழ் ரசிகர்கள் வந்து அதிகமாக ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த சூழ்நிலை. ஆனால் இந்த செயல் வந்து எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாம் பார்த்திங்கன்னா நாடக காதல் பண்ணுறோம் இந்த மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் இந்த சீனை வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு ரவுடித்தனமான ஒரு அரசதிகாரை வந்து மிரட்டுற தோணியில் வந்து அந்த சீன் வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோத்தனம் அப்படின்னு ஒரு சினிமா தனத்தில் சொல்லியாமே இந்த நிஜ வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சீன்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ரசிக்கும்படியாக இருக்கும். அந்த மாதிரி இயக்குநர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒன்றும் சொல்கிறதில்ல. ஆனால் ஒரு சமத்துவத்தை நோக்கிய பயணத்தை எடுக்கிற ஒரு paranjith, mariselvaraj, vetrimaaran இவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சாதி இயக்குநர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு ஒன்றும் புரியல. ஏன்னா ஒரு சாதியத்தை தூக்கி பிடிக்கிற ஒரு ரவுடித்தனத்தை பேசுகிற ஒரு இயக்குநர்கள்லாம் வந்து நம்ம சாதாரணமாக கடந்து போய்கிட்டு ஒரு சமத்துவத்தை நோக்கிய பயணத்தை முன்னெடுக்கிற ஒரு இயக்குநர்களை வந்து நம்ம வந்து ஒரு சாதிய இயக்குநர்கள், சாதி படம் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்கிறது வந்து முற்றிலும் முரணானது. வந்து இது வந்து சாதியத்தை ஆதரிக்கிறவங்க, சாதியை தூக்கி பிடிக்கணும், சாதியை நிலைநிறுத்தக்கூடிய நினைக்கிறவங்க செய்கிற வந்து ஒரு மூடத்தனம் தான் இது வந்து பார்த்திங்கன்னா. அவங்க வந்து அவங்களோட அறியாமையிலே இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்ணாசிரம அடிப்படையில் 4 வர்ணங்களாக பிரிச்சிருக்காங்க இல்லையா, அதை வந்து ஒரு 4 வர்ணத்தில் அடங்காத ஒரு பிரிவினர் இருக்காங்க. அவங்க தான் பட்டியலின மக்கள். அவங்களில் ஒருத்தர் வந்து முன்னுக்கு வந்துட்டா அப்படின்னா இவங்களால் பொறுத்துக்க முடியல. அதன் வெளிப்பாடாக தான் நம்ம இதை பார்க்குறோம். ஏன்னா இந்த குட்டிப்புலி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு சாதியத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு வந்து நம்ம மேம்போக்கை பார்க்கும்போது ஒரு தாய்ப்பாசத்துக்கு உண்டான படம் அப்படின்னு தோணும். ஆனால் அப்படின்னு பார்த்தீங்க இந்த படம் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ஒரு காட்சியை தான் நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். இதில் உள்ள நிறைய இந்த படத்தை பற்றி பேசணும்னா முழுக்க முழுக்க நிறைய காட்சிகள் இருக்குது. அதை உங்களுக்கு இன்னொரு காணொலியில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். நன்றி.